Raji beauty and health. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த் சம்மந்தப்பட்டது. ஆஸ்துமா மூச்சு திணறல் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ். முசுமுசு கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை பொடி பொடியாக அரிஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி நெய்யில் வதக்கணும். நெய்யில் வதக்கி சாதத்தோட பகலில் பிசைஞ்சு சாப்பிட்ணும். பகல் நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும். அந்த மூச்சு திணறல் வந்து நல்லா கேட்கும். முசுமுசுக்கு கீரை எங்கே கிடைக்குன்னா கீரைக்காரங்கிட்ட சொல்லிவிடலாம். நம்ம வந்து அதே மாதிரி வயல்வெளிகளில் அது மாதிரி புல் முளைச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல, சாலை ஓரத்தில் நமக்கு எங்கேனாலும் கிடைக்கும் முசுமுசு கீரை. நமக்கு எங்கேயும் கிடைக்கல நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கலாம், இல்லைன்னா வந்து கீரைக்காரங்களை சொல்லி வாங்கலாம் முசுமுசுக்கு கீரை. அந்த கீரை வந்து வீட்டிலேயே வந்து முளைக்க வச்சுக்கலாம் கீரைக்காரங்க சொல்லிச்சு. நீண்ட நாள் சளிக்கட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாதொடை இதை நல்லா இடித்து தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அது கூட வந்து சுக்கு மிளகு திப்பலி பொடி செஞ்சு அதை ஒரு ஸ்பூன் போல், அல்ல ஒரு ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கொதிக்க வச்சு நல்லா கஷாயம் மாதிரி ஆனோம்னா நல்லா வடிகட்டி அதில் வந்து தேன் இல்லைன்னா பனங்கள் கண்டு நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம். நீண்ட நாள் சளிக்கட்டு இறைப்பு நீங்கும். நெஞ்சுக்குள்ளே கருக்கு கருக்குன்னு இந்த சளி இருந்துட்டு வெளியே வராது. சளி காரத்துக்குலாம் வெளியே வராது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சளிக்கட்டு நீங்கிறதுக்கு அருமையான அருமருந்துனா தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதொடை. தூதுவளை இலை முள்ளு முள்ளாக இருக்கும் பார்த்தீங்களா, அது தூதுவளை. கண்டங்கத்திரி இலையும் முள்ளு முள்ளாக தான் இருக்கும். அந்த கண்டங்கத்திரி வந்து பழத்தையும் சேர்த்து, பழம் இருக்கும், அதில் காய் இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை அந்த கண்டங்கத்திரி இலையும் சேர்த்துக்கலாம். சுக்கு மிளகு திப்பலி வந்து நமக்கு சாதாரணமாக வந்து நாட்டு மருந்துக்களில் கிடைக்கும், மளிகை கடையில் கூட கிடைக்கும். அதையும் பொடி பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த நீண்ட நாள் சளிக்கட்டு நீங்கிறதுக்கு அருமையான ஒரு பொருள்கள்னால் இந்த மூணையும் சொல்லலாம். தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதொடை, சுக்கு மிளகு திப்பலி. இது கூட வந்து நம்ம இனிப்பாக சேர்த்தான் குடிக்கணும். தேன் இல்லைன்னா அந்த வடிகட்டி குடிக்கும் பார்த்தீங்களா, தேன் கலந்து குடிக்கணும், இல்லை பனங்கள் கண்டு கலந்து குடிக்கணும், இல்லை நாட்டு சக்கரை கலந்து குடிக்கணும். கண்டிப்பாக சும்மா வெறும் இதாக குடிச்சோன்னா தொண்டை கரகரன்னு அறுக்கும். ஏன்னா தூதுவளை வந்து காரத்தன்மையுடையது, கண்டங்கத்திரியும் காரத்தன்மையுடையது. குடிக்கும்போது தொண்டை அறுக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து என்னுடைய குடிச்சு குடிச்சு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். அதனால் நல்லா இனிப்பு சேர்த்தா குடிப்பேன். வெறும் இதை குடிச்சு வச்சுங்களேன் தொண்டை கரகரன்னு இருந்துட்டு ரொம்ப அது குடிக்க தோணவே செய்யாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சளிக்கட்டு நீங்கின உடனே இதை குடிக்க நிப்பாட்டிடணும், ஸ்டாப் பண்ணிடணும். தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே சாப்பாடு மாதிரி சாப்பிட்டே கூடாது. எந்த பொருள் வந்து உணவு மருந்தை வந்து மருந்தாக தான் பார்க்கணும், அதை வந்து உணவாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சளிக்கட்டு குறைஞ்சோன்னா அப்படியே ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிடணும். அந்த மருந்து இந்த வந்தது சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். அப்புறம் எப்போ சளி பிடிக்கும் அப்போ சாப்பிட்டா போதும். சொல்லிட்டோங்கிறக்காண்டி தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கக்கூடாது. சளி நீங்கிற வரைக்கும் தான் இதை சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து இதை சாப்பிட தேவையில்லை. ஏன்னா வந்து தூதுவளை ஹீட்டு.
அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 6 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கணும் வச்சுக்கோங்களேன். இந்த தூதுவளைலாம் கொடுக்கணும்னா ஒரு சங்களவு கொடுத்தா போதும். இந்த சாரெலாம் சங்கில் வந்து தேன் கலந்து கொடுத்தா போதும். நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இந்த தூதுவளை, கண்டங்கத்திரி, கண்டங்கத்திரி எது கிடைக்குதோ, தூதுவளை கிடைச்சா தூதுவளை, கண்டங்கத்திரி கிடைச்சா கண்டங்கத்திரி, இது ஏதாவது ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல. அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு சாறு எடுத்துட்டு அந்த சாறில் வந்து தேன் கலந்து கொடுக்கணும். கொஞ்சமாக கொடுத்தா போதும் 6 வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கெல்லாம். அந்த நெஞ்சுக்குள்ளே கருக்குன்னு வந்து சளி வந்து போகவே போகாது. விக்ஸ் தடவாங்க, இல்லை அதுவும் இது கண்டா தைலம்லாம் தடவுனாலும் போகவே போகாது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா ரொம்ப ரொம்ப வந்து க்யூர் கிடைக்கும். இந்த தூதுவளை கண்டங்கத்திரிலாம் வந்து நிறையா செடி பிளான்ட்ஸ் நிறைய பார்த்தீங்களா, அந்த கடையில் அந்த மாதிரி கடையில் கிடைக்கும். தூதுவளை நம்ம வீட்டிலேருந்து வாங்கி வளர்த்துக்கணும். எப்பவுமே இந்த தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதொடை இதெல்லாம் வந்து வீட்டு தோட்டத்தில் வந்து கண்டிப்பாக வளர்த்துக்கணும். வீடு தோட்டம் வைக்க முடியாதவங்க சின்ன சின்ன தொட்டிகளை கூட வச்சு வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி மருந்து செடி வச்சுட்டு வச்சுங்களேன், நமக்கு எப்பயுமே வெளியே தேடி போக தேவையில்லை. இது வந்து ரொம்ப வந்து எங்கேயுமே கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான் தூதுவளை, கண்டங்கத்திரி இதெல்லாம். நம்ம வீட்டில் வளர்த்துட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு வளரும். தூதுவளை எப்படி இருக்குன்னா அந்த இலை முழு முழுவாக இருக்கும், கண்டங்கத்திரி இலை முழு முழுவாக இருக்கும். ஆனால் வந்து கண்டங்கத்திரி வந்து கத்திரிக்காய் செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் செடி இலை மாதிரியே இருக்கும். குட்டி குட்டியாக வந்து உருண்டை உருண்டையாக காய் காய்ச்சிருக்கும் அதில். இதில் வந்து சிவப்பு கலரில் பழம் மாதிரி இருக்கும் தூதுவளையில். இதான் அடையாளம். சளினால வந்து மூக்கு அடைச்சி வச்சுங்களேன், நெல்லிக்காய் வந்து சாறு எடுத்து, அதாவது நெல்லிக்காய் பொடி சாப்பிட்லாம், தேனில் கலந்து சாப்பிட்லாம். இல்லை நெல்லிக்காய் சாறு எடுத்து அதை தேன் கலந்து சாப்பிட்லாம். சாப்பிடும்போது மூக்கடைப்பு நீங்கும். இது வந்து நான் வந்து அடிக்கடி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் நெல்லிக்காய். கொஞ்சம் வந்து மூக்கில் சளி ஓடுது, தண்ணி ஓடுதா, தும்மல் வருதா, மூக்கு அடைச்ச மாதிரி இருக்கா, நெல்லிக்காய் சாப்பிடுவேன், உடனே அது க்யூர் ஆயிரும். அதே மாதிரி சளி பிடிக்கிறது வந்து மழையில் நனையிறது, அதே மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. மழையில் நனையிறது வந்து சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அதே மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது வந்து சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. ஹீட்னாலேயும் வந்து சளி பிடிக்கும். அந்த மாதிரி சளி பிடிக்கும்போது தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி நிறைய குடித்தாலே போதும். தண்ணி வந்து அதுவும் எப்படி குடிக்கணும்னா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கணும் எப்பவுமே. தண்ணி மோஸ்ட்லி வந்து பச்சை தண்ணி குடிக்காமல் ஆற வச்சு குடித்தாலே போதும், கொதிக்க வச்சு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண் வந்து அரிக்கும், இல்லை கண்ணில் நீர் வடியும், இல்லைன்னா இங்கெல்லாம் வலிக்கும், இங்கே வலிக்கும், இங்கே வலிக்கும், இங்கே வலிக்கும், இந்த இடம்லாம் வலிக்கும், அப்புறம் இங்கே இந்த இடம் வலிக்கும்.
இந்த இடம் பயங்கரமாக வலிக்கும். அந்த சளி பிடிச்சி கொஞ்சம் வந்து கெட்டி சளியாக மாறும்போது ஃபஸ்ட்டு கண்ணெலாம் வந்து அரிக்கும், அதுக்கு கண்ணில் நீர் வடியும். அப்போ தொண்டை கரகரன்னு அதுக்கு தொண்டை புண்ணாக அப்படியே அறுத்து போட்டுலாம். அது நம்ம தொண்டையை அறுத்து போட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு புண்ணாகிட்டு வலிக்கும். இந்த மாதிரி இது ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் மூக்கில் தண்ணி ஒழுகி தும்மல் வந்து அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து கெட்டி சளியாக மாறும். அந்த கெட்டி சளியாக மாறினதுக்கப்புறம் சளி வெளியேறாமல் இங்கெல்லாம் வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம்லாம் வலிக்கும், இந்த இடத்துல பயங்கரமாக வலிக்கும், இங்கே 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 இங்கெல்லாம் வலிக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து என்ன குடிக்கணும்னா தூதுவளை இருக்குது பார்த்தீங்களா, தூதுவளையும் கண்டங்கத்திரியும் அருமையான அருமருந்து பொருள்னு சொல்லலாம். இந்த மாதிரி வலிக்கிறதுக்கு. அப்படியே தொடர்ந்து வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறதுக்கு வந்து ரொம்ப நாளாகும். ஒரு 3 days one time, 3 days one டைமில் அது தொடர்ந்து ஒரு 3 நாள் குடிங்க. ஆனால் இனிப்பு சேர்த்துடணும். அதில் காரத்தன்மையாக குடிக்கக்கூடாது, அப்படியே அரைச்சி சாறு எடுத்து குடிக்கக்கூடாது. நல்லா வேக வச்சு தூதுவளை கிடச்சா தூதுவளை, கண்டங்கத்திரி கிடச்சா கண்டங்கத்திரி நல்லா வேக ரெண்டையுமே வந்து வேக வச்சு அரைச்சி சாறு எடுத்துட்டு ஒரு பெரிய சலையில் வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அது கூட தேன் கலந்துக்கலாம். தேன், நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு அந்த குடிக்கும்போது இந்த இடத்துல அப்படி வலிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகும். இங்கே இங்கே இங்கெல்லாம் வலிக்கிறதுலாம் என்ன, அதுக்கு வந்து இதுதான் பெஸ்ட்டு ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். எனக்கு வந்து நான் அந்த மாதிரி அனுபவித்து எனக்கு கண்கூட வந்து நான் அதை சாப்பிட்ருக்கேன். நான் சாப்பிட்டது தான் சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு என்னென்னா நான் வந்து இந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை சாப்பிட்டேன்னா அதெல்லாம் சொல்லிட்டுருக்கேன். அப்புறம் இன்னொரு நம்ம சாப்பாட்லேயே அடிக்கடி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் அது. என்னென்னா உணவுப் பொருள் தான் இஞ்சி. தலைவலி வலிக்கும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வலிக்கும், இங்கே வலிக்கும், குறிப்பிட்ட இடத்துல வந்து நமக்கு வந்து வலிக்குன்னா உள்ளே அப்படி உள்ளுக்குள்ளே வலிக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு குத்துற மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல அமைக்க பார்த்தா அந்த இடத்துல மட்டும் மண்டை ஃபுல்லாக வலிக்காது, குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வலிக்கும். சில சமயம் இங்கே வலிக்கும், இந்த இடத்துல மட்டுமே அப்படியே வலிக்கும். அமுக்குனா கூட அந்த இடத்துல வலிக்க வலிக்க வலிக்கு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ள வலிகளுக்கெல்லாம் இந்த இஞ்சி வந்து அருமையான ஒரு உணவுப் பொருள்னு சொல்லலாம். இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு சாறு எடுத்து வடிகட்டி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அல்லது ஒரு 20 நிமிஷம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அடியில் வந்து சுண்ணாம்பு மாதிரி படிச்சாங்க. சுண்ணாம்பு வந்து சேர்க்கக்கூடாது. மேல்டாப்பில் அந்த இஞ்சி சாறை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி அதில் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சு அது கூட வந்து கருப்பட்டி சேர்த்து குடிக்கும்போது அந்த அங்கங்கே வலிக்கு பார்த்தீங்களா தலையில், அந்த வலிலாம் வந்து க்யூர் ஆகும். அதே மாதிரி தலையில் நீரேற்றம், தலை பாரம், அதுக்கும் அருமையான அருமை தான் அந்த இஞ்சி சொல்லலாம்.
தலைவலி தலைபாரத்துக்கு இப்போ சொன்னேன். அதே மாதிரி தலைவலிக்கு இன்னொன்றும் சாப்பிடலாம். என்னென்னா துளசி. துளசி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை வந்து இடித்து அப்படி சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லை துளசி பொடியாக சேர்த்துக்கலாம், இல்லை முழு இலையாக போட்டு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய இஷ்டம் தான். சரியா? போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட வந்து ஒரு துண்டு சுக்கு லவங்கம் சேர்த்து அதையும் சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி வடிகட்டி, கஷாயம் ஆன மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் வடிகட்டி அது கூட வந்து பனங்கற்கண்டு, தேன், நாட்டு சக்கரை, பனவெல்லம் இதில் எதுனாலும் சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப நல்லா கேட்கும் கடுமையான தலைவலினாலும். அதே மாதிரி இறைப்பு, நெஞ்சுக்குள்ளே இறைப்பு, கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம் கேட்டுட்ருக்கும் சளினால. இல்லை சளி குறைஞ்சிருக்கும், ஆனால் அந்த இறப்பு மட்டும் போகாது. நெஞ்சுக்குள்ளே வந்து அந்த இறப்பு கிரிச்சு கிரிச்சுன்னு கேட்டு நம்ம படுத்துருக்கும் போது அந்த நெஞ்சுக்குள்ளே வந்து கிறுக்கு கிறுக்குன்னு கேட்டுட்ருக்கோம். இறைப்பு, இளைப்பு, மூச்சு திணறல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் திப்பிலி, திப்பிலி பொடி, கரிசலாங்கண்ணி பொடி ரெண்டையும் தேனில் மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து சாப்பிட வேண்டியதுதான். அப்படி இல்லையா கரிசலாங்கண்ணியை நல்லா இடித்து தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு கொஞ்சம் திப்பிலி பொடி சேர்த்து அதையும் சேர்த்து கொதிக்க வச்சு அதை அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அது கூட தேன், பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை இல்லை பனவெல்லம் சேர்த்து குடிக்கலாம். இல்லையா கரிசலாங்கண்ணியை வந்து நல்லா வேக ஒரு கைப்பிடி அளவு வேக வச்சுட்டு அது கூட வந்து திப்பிலி பொடியை போட்டு சேர்த்துட்டு நல்லா வெந்த உடனே அதை மிக்சியில் அடித்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி தேன் கலந்து அப்படியும் குடிக்கலாம். திப்பிலி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அளவுக்குமே சேர்க்கக்கூடாது. நான் என் வீட்டில் கரிசலாங்கண்ணி, தூதுவளை, கண்டங்கத்திரி கிடையாது, ஆனால் வந்து துளசி வச்சுருக்கேன், கற்பூரவள்ளி சளி பிடிச்சிட்டாலே, அப்புறம் வந்து இது கீழநெல்லி, இது ஒன்று இவ்வளோ வளர்க்குறேன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுட்டு மிக்சியில் வந்து கரிசலாங்கண்ணி, தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி, கீழநெல்லி இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிடணும். குக்கரில் வைக்க மாட்டேன், சின்ன ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுட்டு அதை நிமிஷம் மிக்சி நல்லா அரைச்சிட்டு பெரிய பெரிய ஓட்டலில் சல்லடமாக இருக்கும், தேங்காய் பால் வடிகட்டும் பார்த்தீங்களா, அந்த வடிகட்டி எடுத்து அதில் வடிகட்டிட்டு அது கூட வந்து தேன், இல்லை நான் தேன் சேர்க்க மாட்டேன், நான் சேர்க்க மாட்டேன். ஆனால் அதுக்கு பதில் என்ன செய்வேன், நாட்டு சக்கரை போட்டுக்குவேன், இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்குவேன். இனிப்பு சேர்க்காம குடிக்கவே மாட்டேன், வெறும் தான் குடிக்க மாட்டேன். ஏன்னா வந்து தொண்டைக்குள்ள வந்து எனக்கு வந்து அந்த மெடிசன் ஸ்மெல் அரைச்சோன்னா அந்த இவ்வளவும் சேர்த்து அரைக்கும் போது மெடிசன் ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அது நமக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி இருக்கும், குமட்டுற மாதிரி இருக்கும். அந்த சளி பிடிக்கிற சமயத்தில் சில பேருக்கு வாந்தியாக எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஓன்னு வாந்தி எடுத்துகிட்டு இருப்பாங்க. சளி சளி அது சளி இருக்கும்போது சாப்பிட தோணாது, எதை சாப்பிட்டாலும் நமக்கு வாமிட் வர மாதிரி இருக்கும், தொண்டைக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இப்போ பிரச்சனை இருக்கும்போது அந்த இந்த மாதிரி இனிப்பு சேர்த்து குடிக்கும்போது அந்த வாமிட்டிங் பிரச்சனையும் வராது. சளினால வரக்கூடிய வாமிட்டிங்கையும் கண்ட்ரோல் பண்ணிடும்.
என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Raji beauty health channel like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதோட வீடியோக்களை அப்லோட் பண்ண நிறைய வந்து health tips, beauty tips, face எப்படி க்ளூமிங்காக இருக்குது, நம்ம வந்து வயதான தோற்றம் வருவதை தடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறையா வந்து ஹெல்த் உள்ளதான் நிறையா வந்து நான் வந்து என்னோடய சேனலை வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள்.